ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாலை சேனல். இன்றைக்கி நம்ம ராகி புட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். இது நல்லா ஜெலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். மாவுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா இது பெரட்டி விட்டுடலாம். ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை அதுவும் மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போ தண்ணி, மிதமான தண்ணி வந்து அப்படியே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துடலாம். ராகி புட்டுங்க தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி வரணும். இப்படி ஊற்றி விட்டால் இந்த பதத்தில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுடலாம்.
பாருங்கள், இது நல்லா உதுத்தாச்சு. இப்போ இதை வந்து வேக வச்சிடலாம். தண்ணி 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போது ஒரு பவுல் எடுத்து நான் இந்த பவுலில் தான் புட்டு செய்ய போகிறேன். நீங்கள் வந்து இந்த பவுல் இருந்தால் செய்யுங்க, இல்லை டம்ளரில் கூட செஞ்சுக்கலாம். தேங்காய் பூ வந்து துருவி வச்சுருக்குறேங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பூ போட்டுடலாம். பாருங்க, நம்ம ரொம்ப அழுத்தி வைக்கக்கூடாது, மேலாக தான் வைக்கணும். இதை வந்து வேக வச்சிடலாம். நல்லா கொதிக்குது. இது இடியாப்பம் வேக வைக்கிற பிளேட்டு தாங்க. அதை வச்சுட்டு அதுக்குள்ளே இதை வச்சிடலாங்க. வச்சு இது ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
பார்த்துங்க, சூடாக இருக்கும். கரும்பு சர்க்கரை சாப்பிடாதவங்க சுகர் வேணாலும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சுகர் விட கரும்பு சர்க்கரை தான் ரொம்ப நல்லது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ராகி புட்டு வந்திருக்கு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.